Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான காரக்குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் இந்த வெங்காய குழம்பு டக்குன்னு எப்படி செய்யலாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடாய் சூடாகவே இதில் 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் பொரியும் போது 2 வரமிளகாய் எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு. இதை பார்த்தீங்கன்னா எனக்கு முழுசாக தான் சேர்த்திருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்புலாம் முழுசாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். உங்களுக்கு கட் பண்ணி சேர்த்துறதுனா கூட நீங்கள் கட் பண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இதை கூட நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 12 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு முழுசாக சேர்த்திருக்கேன். இது கூட சேர்த்துட்டு வதக்கி விட்டுருக்கேன். பூண்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சு இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு, ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் பாருங்க எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயே பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு, நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை 10 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகி பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சிருச்சு. எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காய காரக்குழம்பு நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சாதத்து கூட இது சைட் சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.